இந்த ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு உங்க ராசியிலே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் சனியோட பார்வையில் இருக்கிறார். அவர் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு சனியோட பார்வையிலிருந்து விலகி மிதுன வீட்டுக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு தனகிரகமாக இருக்கக்கூடிய குரு போகும் பொழுது உங்க வாழ்க்கையில பொருளாதார முன்னேற்றம் இந்த ஆண்டு முழுவதுமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் தனகிரகமாக இருந்து தனஸ்தானத்தில் அமர்ந்து தன்னோட ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையினால துர்ஸ்தானமா இருக்கக்கூடிய ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்கும் பொழுது உங்க வாழ்க்கையில கெடுபலன் அத்தனையும் குறைந்து மிகச்சிறப்பான அற்புதமான வாழ்க்கையை இந்த ஆண்டு முழுவதுமே குரு பெயர்ச்சியும் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு கொடுக்க போகுது. ஆறாம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானமா இருந்து குரு பார்க்கும் பொழுது இதனால கடந்த காலத்துல கஷ்டத்தையும் வலி வேதனையும் உணர்ந்திருக்கக்கூடிய மனிதர்களா நீங்க இருந்தீங்கன்னா அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமா இருக்க போகுது. குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதனால கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க. மீண்டும் ஒற்றுமையா சேர்ந்து வாழக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஐந்தாம் பார்வையினால எதிரி ஸ்தானம் சத்ருஸ்தானத்தை பார்க்கிற ஒரு காரணத்தினால எதிரிகள் அத்தனை பேரும் விலகி போயிடுவாங்க. தீர்க்க முடியாத கடன் இருந்தாலும் கட்டக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வீடு வாங்குறதுக்காக, நிலபலங்கள் பிடிக்கிறதுக்காக, கடந்த காலத்துல லோனுக்காக அலாலும் அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சுப வழியில கடன் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறனால கண்டிப்பாக கடன் கிடைக்கும், லோன் கிடைக்கும், நல்ல முறையில் கட்டி முடிச்சிடுவீங்க. வீடு கட்டுறதுக்காக, வாகனம் வாங்குறதுக்காக கடன் வாங்குனீங்கனாலும் கட்டக்கூடிய சந்தர்ப்பத்தையும் அந்த குரு பயிற்சி அமைச்சு கொடுத்துரும். அப்படிங்கிறதுனால சிறப்பான வாழ்க்கை இந்த ஆண்டு எதிர்பார்க்கலாம். விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேலிக்கு சார்ந்த விஷயங்களை தவிர்த்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறங்காம படிப்புல கவனத்தை செலுத்தி படிச்சீங்கன்னா கண்டிப்பா போட்டித் தேர்வுல வெற்றி கிடைச்சு நீங்க நினைச்ச காரியத்தை நினைச்ச துறையில போய் சாதிச்சே தீருவீங்க. மொத்தத்துல ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த தொழில எந்த துறையில இருந்தாலும் சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கிறதுனால தொழில் ஸ்தானத்துல ராகு மறந்து குரு பார்க்கறதுனால அபரிமிதமான முறையில் முன்னேற்றமும் லாபமும் கண்டிப்பா கிடைக்கும். சொந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு உண்டான அங்கீகாரமும் முன்னேற்றமும் தொழில கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கிறதுனால கண்டிப்பா வாழ்க்கையில சிறப்பான வாழ்க்கையை மட்டுமே இந்த ஆண்டு முழுவதும் வாழ போறீங்க. இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுத் துறையில சாதிக்கக்கூடிய காலமாகவும், உயர்கல்விக்காக வெளிநாடு போகக்கூடிய ஒரு காலமாகவும், குடும்பம் இல்லாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய ஒரு காலமாகவும், குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும், வேலையில தொழில தன்னிறைவு அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால சிறப்பான வாழ்க்கையை ரிஷபராசி அன்பர்கள் இந்த ஆண்டு முழுவதுமே வாழ போறீங்க. தொண்ணூறு சதவீதம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பயிரை சந்திக்கலாம். வணக்கம்.